என் அன்பு பிள்ளையே, ஏன் இந்த வாழ்க்கையில் உனக்கு இத்தனை குழப்பம்? குழப்பம் வருவது இயல்புதான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் எதற்கெடுத்தாலும் குழப்பம் என்றால் வாழ்க்கையை எப்போது வாழப்போகின்றாய்? நிச்சயமாக உனக்கு மாறுதல்கள் நடக்கத்தான் போகின்றது. உன் புதிய வாழ்க்கை வண்ணமயமாக ஆகப் போகின்றது. உன் வாழ்க்கையை நினைத்து கவலை கொள்ளாதே. உன் வாழ்க்கையில் நிகழும் அனைத்தையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன் குழந்தையே. அதை யோசித்து உன் மனதில் எழும் நிம்மதியற்ற சிந்தனைகளை கொஞ்சம் கவனி. அவற்றால் நீ இழப்பது உன் மனதின் நிம்மதித்தான். உன் மனதை பாதிக்கும் அளவிற்கு உன் மனதை ஏன் இப்படி எதிர்ப்பு சக்தி இல்லாமல் வைத்திருக்கின்றாய்? ஏதாவது உன் மனதை பாதிக்கும் வகையில் நடந்துவிட்டால் நீ வலுவிழந்து காணப்படுகின்றாய். உன் மனதில் நான் வசிக்கின்றேன் என்று திரும்பவும் உனக்கு ஞாபகப்படுத்துகின்றேன் குழந்தையே. காயப்படுவது நீ மட்டுமில்லை, நானும் தான். உனக்கு காயப்படும்படி நான் எதையாவது செய்வேனா சொல்? நீ அவற்றை தாங்கிக் கொள்ள மனதில் தெம்பு இல்லை என்றால் உன்னை அப்படியே விட்டு விடுவேனா? அந்த அவநம்பிக்கை எண்ணத்தை உன் மனதில் இருந்து தூக்கி எறி. குழந்தைகளுக்கு பலம் இல்லை என்றால் தாய் தான் தன் பிள்ளையை எப்படி எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்க எல்லா மருந்துகளையும் உனக்கு கொடுப்பார்களோ, அதே போலவே தான் நானும் குழந்தையே. உன் மனதை ரணப்படும்படி பேசியவரின் காயத்தில் இருந்து உன்னை நான் காப்பேன் குழந்தையே. ஆனால் உனக்கு உன்னுள் அதை தாங்கி கடந்து போகும் அளவிற்கு பக்குவம் இல்லை. சில விஷயங்களை புரிய வைக்கவே நான் இவ்வாறு உனக்கு நிகழ்த்துகின்றேன். உன் மனம் என்பது கோட்டை போல கம்பீரமாக இருக்கவே நான் உனக்கு இந்த பாடங்களை புகட்டினேன். உன் மனதில் அதற்கான அஸ்திவாரம் போடுகின்றேன். ஒரு நாள் கோட்டையைப் போல ராஜ கம்பீரமாய் எழுந்து உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன்னிலையில் நீ தலை நிமிர்ந்து நிற்பாய். இது என் சத்திய வாக்கு குழந்தையே. பயப்படாதே. உன் வேண்டுதல்களுக்கு நான் செவி சாய்க்கவில்லை என்று கருதாதே. ஒரு தாய் பறவை தன் பிள்ளை பறவையை பறக்க வைக்க எல்லா முயற்சியும் செய்யும். அப்படியும் பறக்கவில்லை என்றால் அது உயரத்தைக் கண்டு பறவை அஞ்சுகின்றது என்று தாய் பறவைக்கு எப்படி புரியாமல் இருக்கும்? அது எப்படி வாழ முடியும் என்று யோசிக்கும் தாய் பறவை யார் துணையின்றி என் பிள்ளை வாழ வேண்டும் என்று கருதி தன் பிள்ளை பறவையை தனியாக எங்கோ ஓர் இடத்தில் தனியாக விட்டுவிடும். அந்த தாய் பறவைக்கு தெரியாதா தன் பிள்ளை பயப்படும் என்று? அதையும் தாண்டி அப்படி செய்கின்றது என்றால் அதனை பக்குவப்படுத்தி வாழ்க்கையில் நல்லபடியாக வாழ வைப்பதற்கே. அதை போலவே தான் உன்னையும் நான் பயிற்றுவிக்கின்றேன். உனக்கு தரும் பயிற்சி இதில் வெற்றி என்று சொல்லை மட்டும்தான் நீ எதிர்நோக்கப் போகின்றாய் உன் எதிர்கால வாழ்க்கையில். அதனால் சில சோதனைகள் உன்னை மூழ்க செய்யும் அளவிற்கு இருக்கும்.
ஆனால் நீ அதில் மூழ்க மாட்டாய். உன் கையை எந்த இடத்தில் இருந்தாலும் நான் பிடித்துக் கொண்டிருக்கின்றேன். என் பரிபூரண அருளும் அன்பும் ஆசிர்வாதமும் எப்போதும் உனக்கு உண்டு குழந்தையே. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் என் இதயத்தின் கருவறையில் உன்னை சுமந்து நான் காப்பேன். மனமுடைந்து போக வேண்டாம். ஒரு கஷ்டமான நிலைமையை சந்திக்கும் போது மனமுடைந்து போக வேண்டாம். பொறுமையுடன் என்ன நடக்கின்றது என்பதை கவனித்த வண்ணம் இரு. ஏனெனில் என்னுடைய குழந்தைகளை எப்படியாவது காப்பாற்றுவதே என்னுடைய கடமை. வாழ்க்கையில் எல்லோருக்கும் எல்லா விஷயத்திலும் தடங்கள், தடைகள், நிர்பந்தம் என்ற ஏதோ ஒன்று வரத்தான் செய்யும். அதை தாண்டி வருவது தான் உன் மனதைரியம். மனதிற்கு பிடித்தவர்களை பார்க்காமல் பேசாமல் இருந்து விடலாம். ஆனால் நினைக்காமல் ஒருபோதும் இருக்க முடியாது. உனக்கு எப்போது சிக்கல் வந்தாலும் உன் மனம் சொல்வதை மட்டும் கேள். ஏனெனில் உன் அறிவு எப்படி வேண்டுமானாலும் யோசிக்கும். ஆனால் உன் மனம் உண்மையை மட்டுமே நேசிக்கும். நினைப்பது நடப்பதில்லை, நடப்பது நமக்கு பிடிப்பதில்லை. ஆனாலும் நாம் வாழ்கின்றோம். நம்மை நம்பி சில உறவுகள் இருப்பதாலே. நிச்சயமாக இறைவன் ஒரு சோதனைக்கு பின் நிம்மதியான வாழ்க்கையை உனக்கு தருவான். கஷ்டங்கள் நிறைய இருக்கும் இடத்தில் கடவுளின் கருணையும் நிறைந்திருக்கும். உழைத்து வாழ்பவர்களின் வாழ்க்கை வளர்ப்பிறை போல வளர்ந்து கொண்டே செல்லும். சோம்பேறிகளின் வாழ்க்கை தேய்பிறை போல குறைந்து கொண்டே செல்லும். என் தங்கமே, வாழ்க்கை ஒருபோதும் வாழ கற்றுத் தருவதில்லை, வலிகளை கற்றுத்தரும். அதன் மூலமே வாழ்க்கையை நாம் வாழ கற்றுக்கொள்கின்றோம். போதிக்கும் போது புரியாத பல விஷயங்கள் பாதிக்கும் போது தான் புரியும் குழந்தையே. பகைவன் படுக்கையில் இருக்கும் போது விசாரிப்பதும் எதிரி இல்லம் வரும்போது உபசரிப்பதும் தான் உயர்ந்த பண்பாடு. வலியில் பெரிய வலி எது தெரியுமா? நம் கூடவே இருந்து சிரித்து பேசி பின் நம் முதுகில் குத்தியது மட்டுமல்லாமல் ஒன்றும் செய்யாததைப் போல் நடித்துக் கொண்டிருக்கும் போலி உறவின் நெருக்கமே. இப்படிப்பட்டவர்களிடமிருந்து சற்று நீ விலகியே இரு குழந்தையே. தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. இன்றைய தினம் கடினமாக இருக்கலாம், நாளைய தினம் மிக மோசமான தினமாகவும் இருக்கலாம். ஆனால் நாளைய மறுதினம் நிச்சயம் பிரகாசமாக இருக்கும். ஒருவன் எப்போதும் மன அழுத்தத்தில் இருக்கின்றான் எனில் அவன் தனது கடந்த காலத்திலேயே வாழ்கின்றான் என அர்த்தம். பதட்டத்திலேயே இருக்கின்றான் எனில் வருங்காலத்தில் வாழ்கின்றான் என அர்த்தம். அமைதியில் இருக்கின்றான் என்றால் நிகழ்காலத்தில் இருக்கின்றான் என அர்த்தம். மகிழ்ச்சி என்பது உங்களிடம் இருக்கும் பணத்தை வைத்து அளவிடப்படுவதில்லை. இது உங்கள் வாழ்க்கையில் உள்ள அற்புதமான மனிதர்களால் அளவிடப்படுகின்றது. உன்னை யார் விமர்சித்தாலும் கவலை கொள்ளாதே. ஏனென்றால் உன்னை விமர்சிப்பவனை நீ பொறாமைப்பட வைத்திருக்கின்றாய் என்று அர்த்தம். வலிகளை தாங்க நினைக்காதே, வலித்துக் கொண்டே தான் இருக்கும். வலிகளை தாண்ட நினை.
வழி பிறக்கும் வாழ்வில் அவரைப் போல் இவரைப் போல் அல்லாமல் உன்னைப் போல் வாழ்ந்து காட்டு. உன்னால் முடியாது என பலர் கூறிய வார்த்தைகளே உன்னை வெற்றியின் பக்கம் தள்ளிச் செல்லும். உள்ளத்தில் ஒன்றும் உதட்டில் ஒன்றுமாக இருப்பவர்களின் உறவை ஒருபோதும் நாட வேண்டாம் குழந்தையே. துன்பம் உதிரும் இலைகள் போன்றது, மகிழ்ச்சி துளிர்க்கும் இலைகளைப் போன்றது. உதிரும் இலைகளை துளிர்க்கும் இலைகளுக்கு உரமாக்கு. உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாகும். எதிர்காலத்தில் நிம்மதியாக இருப்பேன் என்று நினைத்து நிகழ்காலத்தை தொலைத்து விடாதே. நாம் வாழ்கின்ற ஒவ்வொரு நிமிடமும் எதிர்காலத்தை நோக்கித்தான் பயணிக்கின்றது. உறங்க செல்லும் முன் எதையும் யோசித்து மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. அவை உன்னை தூங்க விடாது. நல்லவைகளை கண்முன்னே நிறுத்து. நன்றாக உறங்குவாய். யாரையும் காயப்படுத்தக்கூடாது என ஒதுங்கி செல்பவர் மீதுதான் இந்த உலகம் தன் முதல் கல்லை எறிகின்றது. ஆனால் அவர்களுக்கு நிச்சயமாக கடவுளின் துணை இருக்கும். என் வைரமே, உன் கர்ம வினைகளுடன் தான் நான் போராடிக் கொண்டிருக்கின்றேன். கலங்காதே. உன் விதியை நான் மாற்றுவேன். நடக்கவே இயலாத காரியங்களை நடத்துபவன் நான். என் நாமத்தை மட்டும் ஜெபித்துக் கொண்டிரு. உன் வாழ்வினை நான் வழிநடத்திச் செல்வேன். முயற்சித்துக் கொண்டே இரு. துவண்டு போகாதே. ஒரு நாள் நல்ல நிலைமையை வந்தடைவாய். எப்போதும் என் ஆசிர்வாதம் உன்னுடன் இருக்கும் குழந்தையே. நீ செய்வதை நம்பிக்கையோடும் நேர்மையோடும் செய். நீ நினைப்பது நடக்கும். உன் அருகில் இருந்து நான் நடக்க செய்வேன். கடந்த காலத்தை பற்றியும் நிகழ்காலத்தை பற்றியும் வருந்தாதே. எதுவும் நிரந்தரமல்ல. உன் எதிர்காலம் நல்ல விதமாக மாற உள்ளது. அதை உற்சாகத்துடன் வரவேற்க தயாராக இரு குழந்தையே. நான் அதற்கான வேலையை துவங்கிவிட்டேன். மன நிறைவோடு இரு. நீ நினைத்தது அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். என்னை நம்பியவன் தோல்வியடைய மாட்டான். எவ்வளவு கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் உன் துன்பங்கள் பறந்தோடும். எல்லா வளங்களையும் நான் உனக்கு அள்ளித் தருவேன். என்னுடைய ஆசிர்வாதம் எப்போதும் உனக்கு உண்டு குழந்தையே. கலங்காமல் தைரியமாக இரு. பொறுமையோடு இரு. உன் உழைப்பு என்றும் வீணாகாது. உன் வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். இருக்கும் இடத்தை அனுபவிக்க தெரிந்தவனுக்கு எங்கும் சொர்க்கம்தான். அகம் மகிழ்பவரை அருகில் வை, புறம் பேசுபவர்களை தள்ளி வை. இதுவரை வாழ்ந்த வாழ்வை அழிக்கவும் முடியாது, இனி வாழப்போகும் வாழ்வை அறியவும் முடியாது. கற்றுக்கொண்ட பாடங்கள் தான் வாழ்க்கையை கடக்க உதவுகிறது. ஆடம்பர வாழ்க்கையை வாழ்வது தவறில்லை. ஆரம்ப வாழ்க்கையை மறந்து விடுவது தான் தவறு. இல்லாததை நினைத்து ஏங்காமல் இருப்பதை வைத்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். கிடைக்குமா என கேட்காதே, கிடைக்கும் என நம்பு. நடக்குமா என கேட்காதே, நடக்கும் என நம்பு. முடியுமா என கேட்காதே, முடியும் என நம்பு. துணிவும் விடாமுயற்சியும் இருந்தால் வாழ்வில் எதையும் சாதிக்கலாம் குழந்தை.
அவரவர் நிலையில் நின்று பார்த்தால்தான் தெரியும் வலியும் வேதனையும். நம் நிலையில் நின்று பார்த்தால் எப்படி தெரியும்? வெளிச்சம் கிடைத்தவுடன் திரியின் தியாகம் யாருக்கும் தெரிவதில்லை. அப்படித்தான் உன் வாழ்க்கை நிலையும் உள்ளது. அடுத்தவரிடம் நீ உரிமை எடுக்கும் போது அவர் அதற்கு தயாரா என்பதை ஒரு கணம் யோசித்தே முடிவெடு. அனுமதியின்றி எடுக்கும் உரிமை அர்த்தமற்ற வருத்தங்களை உண்டாக்கிவிடும். உன் தகுதியை தீர்மானிப்பது அடுத்தவனோ ஆண்டவனோ அல்ல, உன் உழைப்பும் நேரமும் தான். தவறை மறந்து விடலாம், ஏனென்றால் அது தெரியாமல் செய்வது. ஆனால் துரோகத்தை மன்னிக்கவே கூடாது குழந்தையே. ஏனென்றால் அது திட்டம் போட்டு செய்வது. சொன்ன ஒரு சொல், விடுபட்ட அம்பு, கடந்து போன வாழ்க்கை, நழுவு விட்டுவிட்ட சந்தர்ப்பம், இந்த நான்கும் மீண்டும் ஒருபோதும் திரும்ப வராது. நம்பிக்கை துரோகம் நம்பாத ஒருவரிடம் இருந்து கிடைக்காது. நீ அதிகம் நம்பியவர்களிடமிருந்தே கிடைக்கின்றது. கலங்காதே குழந்தையே, நான் உனக்குள் இருக்கும்போது நீ வேறாக எங்கு இருக்க முடியும்? உனக்கும் எனக்கும் இடையில் தூரம் என்பது மாயை. அதுவே சுவர் போன்ற தடையாகும். அதை தகர்த்தெறி. நீ என்னை வந்தடைவா, ஆனந்தமாய் வாழ்வா. தேவையான நேரத்தில் தேவையானவை எல்லாம் சரியாக கிடைத்துவிட்டால் கடவுள் இல்லை என்பது மட்டுமல்ல, தானே கடவுளாகவும் மாறிவிடுவான் மனிதன். அன்பு நிறைந்த உள்ளம்தான் சண்டை போடும், விலக அல்ல, விலகிவிடக்கூடாது என்பதற்காக. எவ்வளவு குறைவாக பேச முடியுமோ அவ்வளவு குறைவாக பேசு. அப்பொழுதுதான் அதிகமாக கவனிக்கப்படுவார். உன்னை விட உனது பிரச்சனைகள் பற்றி உன்னை படைத்தவனுக்கு நன்றாக தெரியும் குழந்தை. அவன் மீது முழு நம்பிக்கை வை. அவன் உன்னை நிச்சயமாக காப்பான். அழுகையை பார்த்து அன்பு வைக்காதே, அது மலரை போல் வாடிவிடும். பணத்தை பார்த்து அன்பு வைக்காதே, அது கண்ணாடி போல் உடைந்துவிடும். என்றும் அன்புக்காக மட்டும் அன்புவே, அதுவே நிலைத்து நிற்கும் குழந்தையே. நல்ல நண்பனிடம் எவ்வளவு கோபமானாலும் காட்டலாம், ஆனால் ஒரு நிமிடம் கூட சந்தேகப்படக்கூடாது குழந்தையே. அச்சமோ வலியோ உன்னை பிடிக்கும் போது உன் வேதனைகள் அனைத்தும் மறைந்து மகிழ்ச்சியும் அமைதியும் உன்னை சூழ்ந்து கொள்ளும் குழந்தையே. இது என் சத்திய வாக்கு. இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கும். மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில்.